அவர் அவருடைய அரசியல் நிலைப்பாட்டில் தெளிவாக இருக்காரு, மக்களும் அவங்களுடைய அரசியல் நிலைப்பாட்டில் தெளிவாக இருக்காங்க. நான் வந்து கமலஹாசன் அப்படிங்கிற ஒரு நடிகர், ஒரு இயக்குனர், அவர் ஒரு சினிமா கலைஞர் அப்படிங்கிற ரேஞ்சில் அவரை நிற்க வச்சு நான் பார்த்துக்கிறேன். அவருடைய கருத்துக்களை வந்து நான் அரசியல் ரீதியாக பார்த்துக்கிறேன். அவர் திமுக சார்பாக இருக்கிறாரு, அப்போ அவர் அப்படி தான் கருத்து சொல்லுவார் அப்படிங்கிறது பொதுமக்களுக்கு தெரியும். அதை அவங்க கடந்து போயிடுறாங்க. ஆனால் நீங்கள் உங்களுடைய அடையாளத்தை மறைச்சிக்கிறீங்க, அதுதான் இங்கே பிரச்சனை. நீங்களும் ஸ்டாண்ட் எடுத்துருங்க. நான் வந்து திமுகவுக்கு ஆதரவாகத்தான் பேசினேன், நான் வந்து எல்லாருக்கும் பொதுவான கலைஞர் கிடையாது, என்னுடைய சார்பு நிலை வந்து இடதுசாரி சார்பு நிலை, என்னுடைய சார்பு வந்து பார்த்தீங்கன்னா திமுகவுக்கு ஆதரவாகத்தான் இருக்கும், அதனால் வந்து நான் அதிமுகவையும் பாஜகவையும் மற்ற கட்சிகளையும் நான் எதிர்க்கிறேன், அவங்க கொண்டு வரும் திட்டங்களை எதிர்க்கிறேன் அப்படின்னு நீங்களும் ஓப்பன் ஸ்டாண்ட் எடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த பிரச்சனை முடிஞ்சிடும். அதற்கு மேலே யாரும் வந்து உங்களை வன்மத்தோட வந்து இந்த இவரோட படத்தையெல்லாம் வந்து தடை செய்யணும் அப்படின்லாம் கேட்க மாட்டாங்க. ஏன்னா நீங்கள் வந்து அந்த இடத்துல ஓப்பன் ஸ்டாண்ட் எடுத்துட்டீங்க, உங்களுடைய அரசியல் நிலைப்பாட்டை உறுதிப்படுத்திட்டீங்க. அதை உறுதிப்படுத்தாம நான் வந்து நடுநிலை அப்படிங்கிற அந்த வேஷம் போட்டு போலித்தனமான போராளி வேஷம் போடுற போது தான் மக்களுக்கு வந்து கோபம் வருது. நான் இந்த மக்கள் மக்கள்னு சொல்றது வந்து எதிர்கட்சி தரப்பில், அதாவது சூர்யா தரப்பில் வந்து இவங்கெல்லாம் சங்கிகள் அப்படின்னு ஒற்றை அடையாளத்துக்குள்ளே எல்லாத்தையும் சுருக்கிறதுக்கு பார்ப்பாங்க. அப்படி கிடையாது. இதில் வந்து பாஜகவை சேர்ந்தவர்களும் இருக்காங்க, அதிமுகவை சேர்ந்தவர்களும் இருக்காங்க, வன்னியர் குல மக்களும் இருக்காங்க. இந்த மாதிரி பலதரப்பட்ட மக்களும் இன்றைக்கு சூர்யாவுக்கு எதிரான ஒரு மனநிலையில இருக்காங்க.